எலுமிச்சை பழம் விட்டமின் சியின் ஆதாரம் என நம்ம எல்லாருக்கும் தெரியும். விட்டமின் சி மட்டுமன்றி நோய் எதிர்ப்பு சக்தி, இரும்புச்சத்து உறிஞ்சுதலுக்கும் உதவும் இந்த எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழத்தை தினமும் எடுத்துக்கொள்வதால் நம்ம உடலில் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கிறது. சுவையான புத்துணர்ச்சி ஊட்டும் பழம் என்றால் அது எலுமிச்சை பழம்தான். கோடை காலத்தில் தினமும் எலுமிச்சை பழ ஜூஸை எடுத்துக்கொள்வது நாம் பார்த்திருப்போம். சிட்ரஸ் பழமான எலுமிச்சையில் சிட்ரஸ் அமிலம் அதிக அளவில் நிறைந்திருக்கிறது. இதுதான் இதன் புளிப்பு சுவை மற்றும் ஃப்ரெஷ்ஷான வாசனைக்கு காரணமாயிருக்கிறது. எலுமிச்சை பழத்தின் அனைத்து பகுதிகளையும் நாம் சமையலில் பயன்படுத்தலாம். தினமும் எலுமிச்சையை சேர்த்துக் கொள்வதால் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கிறது. உங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ள போகலாம். எலுமிச்சை சாற்றில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாக செயல்படுகிறது. இது தொண்டை சுத்தப்படுத்துகிறது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தொண்டை வலி இருந்தால் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் ஒரு ஸ்பூன் தேன் மற்றும் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து குடித்து வந்தால் விரைவில் நிவாரணம் கிடைக்கிறது. சிறுநீரக கற்கள் உள்ளவர்களின் வலியை சொல்லி விளக்க முடியாது. முறையாக தினசரி தண்ணீர் குடித்தாலே இந்த பிரச்சனை வராது. அதேபோல் எலுமிச்சை சாறு சிறுநீரக கற்கள் பிரச்சனைக்கு மிகவும் நல்லது. எலுமிச்சை சாறு சிறுநீரில் உள்ள சிட்ரேட்டின் அளவை அதிகரித்து சிறுநீரக கற்களை தடுக்கிறது. சிட்ரேட் கால்சியத்துடன் இணைந்து சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்க உதவுகிறது. எலுமிச்சை சாறு மற்றும் எலுமிச்சை தோலின் பெக்டிக் எனப்படும் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது கல்லீரலில் செரிமான நொதிகளின் உருவாக்கத்தை ஊக்குவிக்கிறது. இது உங்கள் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை உள்ளவர்களுக்கு எலுமிச்சை சாறு மிகவும் நல்லது. எலுமிச்சை சாறு உங்கள் உடலின் கழிவுகளை அகற்ற உதவுகிறது. எலுமிச்சை சாறு நார்ச்சத்து நிறைந்தது. இது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. இதனால் சர்க்கரை அளவும் கட்டுக்குள் இருக்கும். எலுமிச்சை பழச்சாறு சாப்பிடுவது நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கிறது. சர்க்கரை நோயாளிகள் தினமும் எலுமிச்சை சாறு குடித்து வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் இருக்கும். எலுமிச்சையில் பெக்டின் உள்ளது. எலுமிச்சை சாறு வயிறு நிரம்பிய உணவை உண்டாக்கும். எலுமிச்சை சாற்றில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இதிலுள்ள குறைந்த அடர்த்தி நார்ச்சத்து உடலில் தேங்கியுள்ள கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. எலுமிச்சை சாற்றில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. விட்டமின் சி நம் உடலில் உள்ள வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரித்து நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்களிலிருந்து நம் உடலை பாதுகாக்கிறது. கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது மற்றும் காயங்களை விரைவாக குணப்படுத்த உதவுகிறது. எலுமிச்சை சாறு ஆக்சிஜனேற்றத்தின் சிறந்த மூலமாகும். இது ஃப்ரீ ரேடிக்கலால் உங்கள் செல்களை சேதப்படுத்தாமல் பாதுகாக்கிறது மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. எலுமிச்சை சாற்றில் பல்வேறு நன்மைகள் நிறைந்திருந்தாலும் ஏதேனும் தீவிரத்தை சந்திக்கும் பட்சத்தில் உங்கள் மருத்துவரை அணுகுவது நல்லது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.